Happy morning. Hope all are fine. இந்த சொசைட்டியில் வந்து ஒரு விஷயத்தை நம்ம மைண்டில் அப்படியே திணிச்சே நம்மளை வந்து உருவாக்கிட்டாங்க. எல்லாரும் கேட்டால் அது கரெக்டுன்னு சொல்லுவாங்க. அது என்னதுன்னு கேட்டால், ஒரு பொருள் உடஞ்சிருச்சுன்னா அது உடஞ்சது உடஞ்சது தான், திருப்பி ஒட்ட வச்சாலும் அந்த கிராக் அப்படியே இருக்கும். அதே மாதிரி தான் ரிலேஷன்ஷிப்பும் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அப்படிலாம் எதுவுமே இல்லைங்க. இது எல்லாமே நம்மளோட மைண்ட் செட் தான். இப்போ நம்ம சைக்கிள் பழகுறோம்னு வச்சுக்கோங்களேன், ஃபஸ்ட் டைம் வந்து நல்லா விழுவோம், அடிபடும். செகண்ட் டைமும் அப்படி தான். ஆனால் நம்ம ட்ரை அதுக்காக சைக்கிளை வந்து அப்படியே விட்டுற போகிறது கிடையாது. எந்த அளவுக்கு நம்ம வந்து ப்ராக்டிஸ் பண்ணும்போது எந்த அளவுக்கு நம்ம கஷ்டப்பட்டோமோ அதை விட டபுள் மடங்கு சூப்பராக சைக்கிள் ஓட்டணும்னு தான் நினச்சி நம்ம அதை வந்து செய்வோம். ஏன் இதே ஃபார்முலாவை நம்ம ரிலேஷன்ஷிப்பில் வந்து அப்ளை பண்ணக்கூடாது? எந்த அளவுக்கு நம்ம சண்டை போடுறதுக்கு முன்னாடி க்ளோஸாக இருந்தோமோ அதை விட இன்னும் பெட்டர் சூப்பராக நம்ம சண்டை போடுறதுக்கு அப்புறம் ஆகலான்றது ஒரு கான்செப்ட் இருக்குது இல்லையா? உண்மையிலே அது வந்து யோசிக்கக்கூடிய விஷயம். மறப்போம், மன்னிப்போம். வாழ போகிறது கொஞ்ச நாள் தான். That's one minute. See you tomorrow.